வணக்கம். இலங்கையின் தலைப்புச் செய்திகளுக்காக நான் ஹரிணி. புதிய அரசாங்கம் உருவானதை தொடர்ந்து அரசியல் நியமனங்கள் காரணமாக பல ராஜதந்திர பதவிகள் வெற்றிடமாக இருப்பதாக வெளிவிவகார அமைச்சு உறுதிப்படுத்தியுள்ளது. வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்களில் கடந்த ஆட்சிகளில் அரசியல் நியமனங்கள் மூலம் அமைச்சர்களின் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்களே நியமிக்கப்பட்டிருந்தனர். அவர்கள் அனைவரும் திரும்பி அழைக்கப்பட்டுள்ளனர். இந்த காலியிடங்களை நிரப்புவதற்கான செயல்முறை நடந்து வருகிறது. மேலும் அதற்கு சற்று அதிகமான அளவு கால அவகாசம் எடுக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. தமிழ் மக்களின் அரசியல் அபிலாசைகளை நிறைவேற்றினால் மாத்திரமே அரசாங்கத்தின் அரசியலமைப்பு தயாரிப்பதற்கு பூரண ஆதரவை வழங்குவதாக இலங்கை தமிழரசு கட்சியின் ஊடக பேச்சாளரான முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் தெரிவித்துள்ளார். புதிய அரசியலமைப்பில் அதிகார பரவலாக்கம் மற்றும் நிறைவேற்று ஜனாதிபதி முறையை ஒழித்தல் என்பன உள்ளடக்கப்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். சுமந்திரன் இம்முறை நாடாளுமன்ற தேர்தலில் மக்களால் நிராகரிக்கப்பட்டு தோல்வி அடைந்திருந்தார். இருந்தும் தமது முயற்சியில் சற்று மனம் தளராத அவரது இதுபோல அவ்வப்போது குரல் கொடுத்து வருகிறார். அச்சிடுவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதால் நிலுவையில் உள்ள ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் சாரதி அனுமதி பத்திரங்கள் அச்சிடப்பட்டு ஒரு மாதத்திற்குள் வழங்கப்படும் என போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சரான பிரசன்ன குமார குணசேன தெரிவித்துள்ளார். அத்துடன் இணையவழி முறையினூடாக சேவைகளை பேணுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் பிரதி அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். Anura Kumara அவர்களது கட்சி கொள்கையிலிருந்து விடுபட்டு யதார்த்தத்திற்கு திரும்புவார்களாயின் அது பெரும் அதிரடி பாய்ச்சலாக அமையும் என Colombo பல்கலைக்கழக பேராசிரியர் அமிர்தலிங்கம் தெரிவித்துள்ளார். மேலும் கிளீன் ஸ்ரீலங்கா எனும் வேலை திட்டத்தில் சூழலை மட்டுமல்ல பலர் மனங்களையும் சுத்தம் செய்ய வேண்டியுள்ளது எனவும் குறிப்பிட்டார். இலங்கை வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவுக்கு அதிக வரி வருவாயை பதிவு செய்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மொத்தமாக ஒன்று புள்ளி ஒன்பது ஐந்து டிரில்லியன் ரூபாய் வருவாய் பதிவாகியுள்ளதாக உள்நாட்டு வருவாய்த்துறை இன்று அறிவித்துள்ளது. இது கடந்த ஆண்டுடன் ஒப்பிடும்போது குறிப்பிடத்தக்க இருபத்தி ஐந்து புள்ளி ஒன்று சதவீத அதிகரிப்பை குறிக்கிறது. புதிய அனுர அரசின் கொள்கை மாற்றங்கள் மற்றும் பொருளாதார மீட்பு முயற்சிகள் ஆகியவை வரி வருவாய் அதிகரித்ததற்கு காரணம் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். புலம்பெயர் தொழிலாளர்கள் மற்றும் சிறை கைதிகள் ஆகியோரின் வாக்குரிமையை உறுதி செய்யுமாறு தேர்தல் ஆணைக்குழு ஜனாதிபதியிடம் வலியுறுத்தியுள்ளது. இது தொடர்பில் நினைவூட்டல் கடிதம் ஒன்றை ஜனாதிபதி அனுரகுமாரவுக்கு மீண்டும் அனுப்ப உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தவிசாளர் அறமையல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். சீனாவில் பரவி வருவதாக கூறப்படும் வைரஸ் தொடர்பில் அவதானம் செலுத்தி வருவதாக இலங்கை தொற்று நோயியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. கோவிட் நைன்டீன் வைரஸ் பரவலுக்கு பிறகு சுமார் ஐந்து வருடங்களுக்கு பிறகு சீனாவில் பல வைரஸ்கள் பரவி வருவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் சீனாவில் எச் எம் பி வி என்ற வைரஸால் சுவாச நோய் அங்கு வேகமாக பரவி வருவதோடு இது கோவிட் நைன்டீன் அறிகுறிகளைப் போலவே இருக்கும் என கூறப்படுகிறது.
புத்தாண்டு அன்று எடுத்துக்கொண்ட உறுதிமொழிக்கு செயல் வடிவம் கொடுக்கும் வகையில் அரச பணியாளர்கள் செயற்பட வேண்டும் எனவும் மக்களை அலக்களிக்காமல் அவர்களின் தேவைகளை நிறைவேற்றிக் கொடுங்கள் எனவும் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். மன்னார் மாவட்டம் எதிர்கொள்ளும் முக்கிய சவால்கள் தொடர்பில் மன்னார் மாவட்ட செயலாளர் கணேஸ்வரனால் ஆளுநருக்கு விளக்கம் அளிக்கப்பட்ட போது புலவக்காணிகளில் அமைக்கப்பட்டுள்ள அரச கட்டடங்கள் தொடர்பிலும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் அந்த கட்டிடங்களை வேறு இடங்களில் அமைப்பதற்கான ஒழுங்குகள் தொடர்பில் ஆராயுமாறு ஆளுநர் வலியுறுத்தியுள்ளார். விடுமுறை கொடுப்பனவை ரத்து செய்யும் முடிவை மாற்றுமாறு ஜனாதிபதியை சந்தித்து கோரிக்கை விடுக்க நாடாளுமன்ற ஊழியர்கள் தயாராகி வருகின்றதாக கூறப்படுகிறது. ஜனாதிபதி அடுத்த வாரம் நாடாளுமன்றத்திற்கு விஜயம் செல்ல உள்ளமையினால் அப்போது இந்த கோரிக்கையை முன்வைக்க எதிர்பார்த்துள்ளதாக ஊழியர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த மாதம் லாஃப்ட் எரிவாயு விலை திருத்தம் தொடர்பான முடிவை எதிர்வரும் திங்கட்கிழமைக்குள் வழங்க முடியும் என நிறுவனம் தெரிவித்துள்ளது. இம்மாதத்தில் எரிவாயு விலை தற்போதைய விலை மட்டத்திலேயே தொடர அதிக வாய்ப்புகள் இருப்பதாக நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஆனால் விலையை உயர்த்த வேண்டிய அவசியம் இல்லை என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் மக்களை திசை திருப்பும் வகையில் செயற்படுவதாக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் பொதுச் செயலாளர் பூபாலப்பிள்ளை பிரசாந்தன் தெரிவித்துள்ளார். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினர் சட்டவிரோதமாக காணிகளை அபகரித்துள்ளதாக ராசமாணிக்கம் சாணக்கியன் தம் கட்சி மீது குற்றம் சுமத்துவதாக பூபாலப்பிள்ளை பிரசாந்தன் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் ஹரிணி அமரசூரிய கருத்து தெரிவித்த போது, எமது நாட்டிற்கு கல்வி என்பது மிகவும் முக்கியமானதொரு விடயமாகும். இதற்கென எமது அரசு விசேட கவனத்தையும் முன்னுரிமையும் வழங்குகின்றது. இதனால் கல்வித்துறையில் பாரிய பரிமாணத்தை ஏற்படுத்துவதற்கு எதிர்பார்த்துள்ளதாக தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்திலிருந்து திருகோணமலைக்கு சட்டவிரோதமான முறையில் கண்டற்கற்களை ஏற்றிச் சென்ற பாரவூர்தியை வழிமறித்து தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் காவல்துறையினரிடம் ஒப்படைத்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, அண்மைய நாட்களில் யாழ்ப்பாணம் மந்துவில் பிரதேசத்திலிருந்து பார ஊர்தியில் சட்டவிரோதமான முறையில் கண்டற்கற்களை அகழ்ந்து செல்வதாக பிரதேச மக்களால் முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. அதனைத் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட கண்காணிப்பு நடவடிக்கையின் போது நுணாவில் பகுதியில் வைத்து ஒரு பார ஊர்தியை மறித்து சோதனையிட்ட போது அனுமதி பத்திரமின்றி கற்கள் ஏற்றி சென்றமை தெரிய வந்துள்ளது. கிளீன் ஸ்ரீலங்கா வேண்டுகோளின் கீழ் சட்ட நிர்வாக நடவடிக்கைகள் கிழக்கு மாகாணத்தில் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு கட்டமாக மட்டக்களப்பு மாவட்டம் கடுக்காமுனை பகுதியில் சட்டவிரோதமான பறவைகளை கொலை செய்த சந்தேக நபர்கள் கொக்கட்டிச்சோலை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். காலநிலை மாற்றத்தால் இடம்பெயர்ந்து வரும் வெளிநாட்டு அரிய வகை சுற்றுலா பறவைகள் இலங்கையின் பல்வேறு இடங்களில் தமது வாழ்க்கையை கழிப்பது வழக்கம். இவ்வாறு இடம்பெயர்ந்து வரும் பறவைகள் சட்டவிரோதமாக கொலை செய்து வியாபாரப்படுத்தும் பல சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்துள்ளனர்.